ஜென்ரலா பசும் சாணத்தை வந்து முன்னாடிலாம் நம்ம வாசல் தெளிக்கிறதுக்கு பயன்படுத்திட்டு இருந்தோம். இப்ப பசுமாடும் கம்மியாயிடுத்து, அந்த பசும் சாணத்தை பயன்படுத்துறதும் குறைஞ்சிருச்சு. நீங்க வாசல் தெளிப்பு பொடி அப்படின்னு சொல்றீங்க, அதனுடைய சிறப்பு என்ன?
இதெல்லாம் பவுடராக்கி அது கூட மஞ்சள், கஸ்தூரி மஞ்சள் சேர்த்து அது கூட வந்து சில திரவியங்களையும் சேர்த்து நம்ம வந்து ரெடி பண்றோம். அதை வாசல்ல தெளிக்கும் போது
இப்போ பிரம்ம முகூர்த்த பூஜை நம்ம சொன்னோம் இல்லையா?
ஆமா,
பிரம்ம முகூர்த்த பூஜையில தவிர்க்க வேண்டிய விஷயங்கள் என்னன்னா பெண்களுக்கு நீங்க என்ன விஷயத்த சொல்லுவீங்க?
முதல்ல ஒரு விஷயம் உடுத்தி தெய்வீக வழிபாடு செய்யும் போது அதுக்கு உடனே பலன். ஏன்னா அந்த தெய்வீக தன்மை உடலுக்குள்ள ஊடுருவணும் போது இந்த கொஞ்சம் காட்டன்லாம் உபயோகப்படுத்துறோம்னா அது ரொம்பவும் நல்லா இருக்கும்.
ஹைந்தவர்களுக்கு அமாவாசை பூஜை அப்படின்றது செய்வாங்க. அந்த அமாவாசை படையல் அப்படின்றது போடுவாங்க இல்லையா? அதனுடைய முழு விளக்கம் எப்படி?
நம்ம வந்து அமாவாசையானா இலை போட்டு படைக்கிறது எங்க குடும்பத்தினுடைய வழக்கம்ன்றாங்க. அவங்க செஞ்சாங்க நான் செஞ்சேன், இவங்க செஞ்சாங்க நான் செஞ்சேன், அப்படித்தான் போயிட்டு இருக்க கண்டி கடவுள் வந்து ஆஹ் அனுகிரகத்துல பித்ருக்கு நம்ம கொடுக்க வேண்டியது அப்படின்னும் போது
ஜென்ரலா பசும் சாணத்தை வந்து முன்னாடிலாம் நம்ம வாசல் தெளிக்கிறதுக்கு பயன்படுத்திட்டு இருந்தோம். இப்ப பசுமாடும் கம்மியாயிடுத்து, அந்த பசும் சாணத்தை பயன்படுத்துறதும் குறைஞ்சிருச்சு. நீங்க வாசல் தெளிப்பு பொடி அப்படின்னு சொல்றீங்க, அதனுடைய சிறப்பு என்ன?
இப்போ வந்து நம்ம வாசல் தெளிப்பு பொடி எப்படி அப்படின்னா, பசும் மாட்டினுடைய அந்த காராம்பசுவினுடைய அந்த சாணத்தை எடுத்து பதப்படுத்தி அதை பவுடராக்கி அதுக்கப்புறம் குதிரை சாணம், அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா இது யானை சாணம், இதெல்லாம் பவுடராக்கி அது கூட மஞ்சள், கஸ்தூரி மஞ்சள் சேர்த்து அது கூட வந்து சில திரவியங்களையும் சேர்த்து நம்ம வந்து ரெடி பண்றோம். அதை வாசல்ல தெளிக்கும் போது கஜகேசரி யோகமும், அதுக்கப்புறம் வந்து குதிரையினுடைய தன்மையில நம்ம வாழ்க்கை வேகமாக ஓடக்கூடிய தன்மையும், காராம்பசுவினுடைய தன்மையாகப்பட்டது வாழ்க்கையில லக்ஷ்மி கடாட்சத்தோட இருக்கிறதுக்கும் உண்டான தன்மைக்காக அதை ரெடி பண்ணி நம்ம பண்றோம்மா.
சூப்பர்மா. வாசல் தெளிப்பு பொடியும் சொல்லியிருக்கீங்க. அதே மாதிரி அஹ், நிலைவாசல்ல எப்படி நம்ம வச்சுக்கணும், எப்படி தொடைக்கணும், அந்த அஞ்சனமும் சொல்லியிருக்கீங்க.
அஞ்சனம்.
இப்போ பிரம்ம முகூர்த்த பூஜை நம்ம சொன்னோம் இல்லையா?
ஆமா,
பிரம்ம முகூர்த்த பூஜையில தவிர்க்க வேண்டிய விஷயங்கள் என்னன்னா பெண்களுக்கு நீங்க என்ன விஷயத்த சொல்லுவீங்க?
முதல்ல ஒரு விஷயம் என்னன்னா, கிழிந்த ஆடைகள் உடுத்தக்கூடாது. கிழிந்திருந்தா தச்சு போட்டுக்கணும். அதே மாதிரி இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, அபசகுணமான பேச்சுகள் இருக்கக்கூடாது. சொல்றத ஒருத்தவங்க கேட்கலன்ன உடனே ஈஸியான வார்த்தைகள் வந்துடுது. சனியனே, விளங்காததே, அந்த வார்த்தைகளை சொல்றதுக்கே நம்மளுக்கு பயமா இருக்கு. அப்படிப்பட்ட வார்த்தைகளை உபயோகப்படுத்தக்கூடாது. ஏன்னா அந்த பிரம்ம முகூர்த்தத்துல சொல்லக்கூடிய வார்த்தைகள் பழிச்சிரும். அதே மாதிரி தலையை விரித்து போடக்கூடாது. தலையை குளிச்சோமா அது அத்தனை நிமிஷம் அதுக்கு முடியாத போட்டுடணும், கொண முடியாத போடணும், தலையை விரித்து போடக்கூடாது. அதே மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னும் போது குடும்பமான மட்டும் இந்த காட்டன் புடவைகள், பட்டு இதை மாதிரி உடுத்தி தெய்வீக வழிபாடு செய்யும் போது அதுக்கு உடனே பலன். ஏன்னா அந்த தெய்வீக தன்மை உடலுக்குள்ள ஊடுருவணும் போது இந்த கொஞ்சம் காட்டன்லாம் உபயோகப்படுத்துறோம்னா அது ரொம்பவும் நல்லா இருக்கும்மா.
ரொம்ப சிறப்பா சொன்னீங்கம்மா. பொதுவா இப்போ எல்லாருடைய வீட்லயும் இறந்தவர்களுடைய புகைப்படம் அப்படிங்கிறது இருக்கும் இல்லையா? சோ இந்த இறந்தவர்களுடைய புகைப்படத்தை மாட்டக்கூடிய திசை என்ன? எந்த திசையில மாட்டணும்? எப்படி அதை பராமரிச்சு வச்சுக்கணும்?
இறந்தவங்களுடைய படம் வந்து பார்த்தீங்கன்னா, அதாவது பித்திருக்களுடைய திசை தெற்கு, வடக்கு செவுத்துல தெற்கு பார்த்த மாதிரி அந்த படத்தை மாட்டிடணும். அதே மாதிரி தினமும் விளக்கு பொருத்துறது, தினமும் பத்தி காட்டுறது, தினமும் நெய்வேத்தியம் பண்றது, தினமும் கற்பூரம் பொருத்துறது, இதெல்லாம் அவங்கள பண்ணக்கூடாது. அவங்களுக்கு காரணம் எதனால அப்படின்னா அவங்களுக்குன்னு நாட்கள் இருக்கு. அமாவாசை, விஷ்ணுபதி புண்ணியாகாலம், கரிநாள், இந்த மாதிரி நாட்கள்ல தான் செய்யணுமே கண்டி மற்ற நாட்கள்ல அவங்கள தொந்தரவு பண்ணக்கூடாது. ஏன்னா இங்கத்தினுடைய நினைவுகளை மறந்து அவங்க அந்த இடத்துல தெய்வத்தினுடைய திருவடியில போய் சேரக்கூடியதுக்கு தான் நம்ம அத்தனை விதமான சிராத்தங்களும் பிண்டமும் மற்ற ப தான தர்மங்களும் பித்திருக்களுக்காக பண்றோம். அப்போ அவங்கள தொந்தரவு பண்ணக்கூடாது. அவங்க திசை என்ன தெற்குன்னும் போது தெற்கை பார்த்து அந்த படத்தை மாட்டிட்டோம்னா அவங்க திசைக்கு உண்டான வேலைகள் அவங்களுக்கு நல்ல விதமா போயிட்டு இருக்கும். வேறு திசையில மாட்டினீங்கன்னா அந்த மாதிரி மாட்டி இருக்கவங்களுடைய இல்லத்துல மன கலக்கமும் இருக்கும், கணவன் மனைவி பிரச்சனை இருக்கும், குழந்தைகள் கட்டுக்கடங்காது, நிறைய சங்கடங்கள் இருக்கும்மா.
பொதுவா இப்ப நம்ம அம்பாள் பூஜைக்காக ஒவ்வொருத்தர் இல்லத்துக்கு போய் மூன்று அம்பாள் எடுத்துட்டு போய் பூஜை பண்ணி நம்ம கொடுத்துட்டு வரோம் இல்லையா? அப்ப நிறைய பேரோட இல்லங்கள்ல இந்த தவறு இருக்கு. நான் நிறைய முறை பார்த்திருக்கேன். நீங்களும் சரி, சாய் பாலாஜி அவர்களும் சரி, அவங்க கிட்ட சொல்லுவீங்க, நீங்க இந்த புகைப்படத்தை மாற்றிருக்கக்கூடிய திசை வந்து தவறு, இறந்தவர்களுடைய படம் வந்து இங்கதான் இருக்கணும் அப்படின்னு நிறைய சொல்லி நான் பார்த்திருக்கேன். அதனாலதான் இந்த கொஸ்டின் வந்து நான் கேட்டேன். இதை தவிர்த்துமா இப்ப இறந்தவர்களுக்கு அமாவாசை பூஜை அப்படின்றது செய்வாங்க, அந்த அமாவாசை படையல் அப்படின்றது போடுவாங்க இல்லையா? அதனுடைய முழு விளக்கம் எப்படி?
அதாவது வந்துமா படையல்ங்கிறது அவங்க சாப்பிட்ற போறது இல்லை. இப்போ நம்ம வந்து அமாவாசையானா இலை போட்டு படைக்கிறது எங்க குடும்பத்தினுடைய வழக்கம்ன்றாங்க. அவங்க செஞ்சாங்க நான் செஞ்சேன், இவங்க செஞ்சாங்க நான் செஞ்சேன், அப்படித்தான் போயிட்டு இருக்க கண்டி கடவுள் வந்து ஆஹ் அனுகிரகத்துல பித்ருக்கு நம்ம கொடுக்க வேண்டியது அப்படின்னும் போது சிராத்தம் மட்டுமே, பிண்ட தர்ப்பணம் மட்டுமே. ஏன்னா அந்த எள்ளுக்கு மட்டும்தான் எந்த தானியத்துக்கும் இல்லாத ஒரு சிறப்பு. ஒரு மனிதனுக்கு சொல்றாங்க இல்லையா டிஎன்ஏ, அதாவது வந்து இது வந்து மூணு தலைமுறை டிஎன்ஏல வரக்கூடிய பிரச்சனை நோய்க்கே சொல்றாங்க. அதுக்கப்புறம் ஒரு அறிவுக்கு அதை தான் சொல்றாங்க. அதே மாதிரி அந்த தானியத்துல வந்து பாத்தீங்கன்னா எள்ளுக்கு மட்டுமே அந்த டிஎன்ஏ உண்டு.
அதனாலதான் அது அது வந்து எள்ளுக்குன்னே ஒரு லோகம் உண்டு. அந்த லோகத்துல இருந்துதான் அந்த எள்ளு இங்க பித்ருலோகத்துல இருந்துதான் அந்த எள்ளு பூலோகத்துக்கு வருது. அந்த டிஎன்ஏயா இருக்கக்கூடிய அந்த எல்லை கொண்டு நம்ம கொடுக்கக்கூடிய தர்ப்பணமாகப்பட்டது பித்திருக்களுக்கு அந்த எள்ளும் நீரும் மட்டும்தான் ஆகாரம். இப்ப நம்ம படைக்கக்கூடிய எதுவுமே அவங்க ஆகாரம் கிடையாது. படையல் அந்த காலத்துல எதனால போட்டாங்கன்னா பித்ருக்களுக்காக வந்து அந்த ஆத்மா சாந்தி அடையணும்ன்றதுனால அந்த இலை போட்டு படைத்து வெளியாட்களை அழைத்து அந்த சாப்பாடை கொடுத்து வஸ்திரத்தை கொடுத்து அனுப்புறது நம்ம வழக்கமாக இருந்தது. அது மாறி இப்ப இலைய போட்டு நம்ம குடும்பத்திலேயே சாப்பிட்டுக்கிறாங்கம்மா.
கரெக்ட் தான் அம்மா. இப்போ இந்த புகைப்படம், அதாவது இறந்தவர்களுடைய படம் அப்படிங்கிறது வந்து தெற்கு பார்த்து தான் மாட்டணும் அப்படின்னு நீங்க சொன்னீங்க. நிறைய பேர் என்ன சொல்றாங்கன்னா, இவங்க வந்து இறந்துட்டாங்க, சாமியோட கலந்துட்டாங்க, சாமி ஆயிட்டாங்க, அதனால எங்க வீட்டு பூஜை ரூம்ல நான் வச்சிருக்கேன், எங்க வீட்டு பெட்ரூம்ல நான் மாட்டி வச்சிருக்கேன், போன்ல டிஸ்பிளேயா கூட சில பேர் வைக்கிறாங்க. இதெல்லாம் எந்த வகையில் சரி? போன்ல டிஸ்பிளேயா வைக்கலாமா?
ஃபோன்ல வச்சுக்கலாமா. ஏன்னா நன் நம்முடைய அதாவது வந்து கணவனா இருக்கலாம், குழந்தையா இருக்கலாம், கூட பிறந்தவங்களா இருக்கலாம், நண்பனா இருக்கலாம், இல்ல தாயா இருக்கலாம், தகப்பனா இருக்கலாம், அது தவறு கிடையாது. ஆனால் இப்போ அதாவது வந்து படத்தை பூஜை அறையில தெய்வத்துக்கு நிகரா வைக்க கூடாது. காரணம் எதனாலன்னா அவங்க பித்ரு ஆத்மா, அந்த ஆத்மாக்குன்னு ஒரு மரியாதை இருக்கு. அந்த மரியாதைக்குரிய திசை தெற்கு திசை, அந்த இடத்துல தான் மாட்டணும். சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா பிறப்பு இறப்புன்றது போடுவாங்க. அதுக்கப்புறம் அவங்க ஐயோ பயங்கரமா காசை வச்சு வாழ்ந்தாங்கன்னு சொல்லி அந்த படத்துக்கு முழுக்க அந்த பணத்தை கொண்டு போய் அந்த பிரேமுக்குள்ள வச்சு அந்த படத்து பக்கத்துல வச்சு பிரேம் போடுவாங்க. இது அந்த குடும்பத்துல பாத்தீங்க அப்படின்னா கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா அந்த செல்வத்தை இழக்கக்கூடிய தன்மை வரும். எங்க அப்பா உயிரோட இருக்கும்போது சேர்த்து வச்ச சொத்தெல்லாம் இன்னைக்கு ஒண்ணுமே இல்லைன்னுவாங்க. இந்த மாதிரி தவறுகள்னால அந்த தவறு நடக்க ஆரம்பிக்கும்.
ஒரு போட்டோ மாட்டுறதுல கூட என் எவ்வளோ விஷயம் இருக்கு அப்படிங்கிறது நீங்க சொல்றதன் மூலமா தெரியுதுமா. அதே மாதிரி இப்ப காக்கா வந்து சில பேர் உணவு வைக்கும் பொழுது அந்த காகம் உணவை எடுக்காது, அது கூட அவங்களுக்கு வருத்தத்தை கொடுக்கும். எதனால இந்த காக்கா வந்து உணவை எடுக்க மாட்டேங்குது?
அதாவது வாழும் காலத்துல நம்ம கூட இருக்கக்கூடியவங்க, அது வந்து உறவுகள்ல வந்து பாத்தீங்கன்னா கூட பிறந்தவங்களா இருக்கலாம், தாய் தகப்பனா இருக்கலாம், அதுக்கப்புறம் வந்து மனைவியா இருக்கலாம், கணவனா இருக்கலாம். ஆயிரம் குறைகள் உள்ளதுதான் மனிதனுடைய குணம். அந்த குறைகளை நிறைகளை மட்டுமே நம்ம தேடினோம்னா குறைகள் ஒன்றும் பெருசா தெரியாது. அப்ப வாழும்போதும் அவங்களோட நல்ல ஒரு இணக்கமா நல்ல ஒரு தன்மையா நம்ம வாழ்ந்துடணும். இறந்ததுக்கு அப்புறமா, அதாவது வாழும்போது அவங்களோட சண்டை சச்சரவுகள் போட்டு அவங்க மன நிம்மதியை கெடுத்து மனம் அதாவது மனம் புழுங்கி புழுங்கி இறந்திருந்து அதுக்கப்புறம் நம்ம போய் ஒரு சாதத்தை வைத்து வந்து எடுக்கல அப்படின்னா அது அந்த வருத்தம் தான் அவங்கள எடுக்க விடாம பண்ணுது. அப்போ நம்ம ஏதோ ஒரு குறைய அவங்களுக்கு வச்சிருக்கிறோம்னு அர்த்தம்மா.
அத கண்டுபிடிச்சு சரி செய்ய முடியுமா?
கண்டிப்பா சரி பண்ண முடியும்.
எதனால அப்படின்னா, இப்போ பித்ருவனுடைய நிவர்த்திக்கு அப்படின்னும் போது காசியில போய் கொடுக்குறோம், அதுக்கப்புறம் ராமேஸ்வரத்துல போய் கொடுக்குறோம், அதுக்கப்புறம் வந்து கயால கொடுக்குறோம், பத்ரியில வந்து கபால பிண்ட தர்ப்பணம் கொடுக்குறோம், இந்த மாதிரி கொடுக்குறோம் இல்லையா? குடும்பத்தோட சேர்ந்து முதல் கொடுத்து பார்க்கணும். அண்ணன் தம்பிங்க இருக்காங்கன்னா எல்லாரும் ஒன்னா சேர்ந்து திதி கொடுத்துட்டு அதுக்கப்புறம் காக்கைக்கு வச்சு பார்க்கணும். அப்பையும் காகம் வந்து எடுக்கலை அப்படின்னா வீட்டில் திதி கொடுத்தோம் காகம் எடுக்கலை அப்படின்னும் போது ஆலயத்துல சென்று இப்போ திருவள்ளூர்ல எல்லாம் போய் ஸ்தானம் பண்ணிட்டு அந்த இடத்துல கொடுத்துட்டு அந்த இடத்துல காகத்துக்கு வைத்து பார்க்கணும். அப்போ கண்டிப்பாக எடுக்கும். அதாவது நிவர்த்தி வேண்டிதான் அவங்க அந்த மாதிரி ஒரு தன்மையை காகம் மூலயமா காட்டுறாங்க.
நமக்கு வந்து உணர்த்தி கொடுக்குறாங்க அவங்க.
ஆமா ஆமா.
ரொம்ப சிறப்பா பித்ருக்களை பத்தி சொன்னீங்கம்மா.
ஜெய் சாய்ராம்.